அமெரிக்காவுக்கு ஷாக். உலகத்தின் வல்லரசுகளான இந்தியாவும் சீனாவும் கைகோர்க்க போறாங்களா? என்ன நடந்தது தெரியுமா? நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சீன அமைச்சர் வாங் யீ ஐ சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ எல்லைகள்ல அமைதி வேணும், சண்டை வேண்டாம் அப்படின்னு நம்ம அமைச்சர் அழுத்தமா சொல்லியிருக்காரு. ரெண்டு மிகப்பெரிய நாடுகளோட இந்த சந்திப்பு உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இப்போ ரெண்டு நாடுகளும் பரஸ்பர மரியாதை, உணர்திறன் மற்றும் நலன் அடிப்படையில உறவுகளை புதுப்பிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்புல பொருளாதாரம், வர்த்தகம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம், மக்கள் தொடர்பு, நதிநீர் தரவுகளை பகிர்ந்துக்கிறதுன்னு பல விஷயங்களை பத்தி விவாதிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா எல்லை பிரச்சனைகளை பத்தி நாளைக்கு சீன அமைச்சர் நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கூட பேசுவார்னு சொல்லியிருக்காங்க. உலக பொருளாதார நிலைத்தன்மை, பயங்கரவாதத்துக்கு எதிரா போராடுறது பத்தியும் பேசியிருக்காங்க. முன்பு எல்லையில இந்தியாவும் சீனாவும் சண்டையிட்டுட்டு இருந்தப்போ அமெரிக்கா நம்ம பக்கம் சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறத பார்த்தா அமெரிக்காவுக்கு இது பெரிய பின்னடைவு தான். இந்தியாவும் சீனாவும் ஒன்னு சேர்ந்தா உலக அரசியல் எப்படி மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.